அவங்க ஏதாவது இதுக்கு ஏதாவது பதில் போட்டு ஏதாவது வீடியோ போட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கும் நான் விஷயங்கள் வந்து அவங்க பேசியிருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. நம் நமக்கு ஒருத்தவங்க வேணும்னா நம்ம அவங்கள பற்றி நம்ம எப்படி சொல்கிறது, அவங்க நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் இறங்கி தானே போவோம். அவளாவே இருக்கேன், நீ ஏறி நிற்கிறவளாவே இரு, பார்க்கலாம். Welcome back to JegaVaishu channel. இந்த பதிவு வந்து கலாஅகல்யா அவங்களுக்காக தான். நல்ல ஒரு சிஸ்டர் பாண்டிங், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு family. அவங்களுக்கு கிடைச்ச family மாதிரி எனக்கு ஒரு family கிடைக்கல. நான் எவ்வளோ நாள் வந்து நான் இதாக இருக்கேன். இப்போது எனக்கு அவங்க வீடியோ நேற்றே போட்டிருக்காங்க. ஒரு அவங்க வ்ளாகில் போய் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க. எனக்கு அப்போ கூட நான் வந்து அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணணும்னு எனக்கு தோணலை எனக்கு. ஆனால் இன்றைக்கி என்னுடைய புட்டிக்கோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஹேக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு வீடியோஸ் இப்போ தான் ஷார்ட்ஸ் இப்போ தான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். போட்டு ஒரு கால் மணி நேரம் தான் இருக்கும். அதில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, நீ வந்து கலாகல்யாவை நீ தப்பாக பேசி நீ மாட்டிக்கிட்டேன்னு போட்டிருக்காரு. கலாஅகல்யா, உங்களை நான் என்ன தப்பாக பேசினேன்? எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணுமா? நான் உன்னை என்ன உன்னை வந்து நான் சிஸ்டரை தான் பார்த்தேன். உன் வீடியோ நான் ஃபுல்லாக பார்த்தேன் நேற்று. அதை நீ போட்டிருக்க, அதை நான் ஃபுல்லாகவே பார்த்துட்டேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியணும். எத்தனை பேர் வந்து நீங்கள் என்னோடய Instagram and YouTube, F B, Moj இத்தனையிலையும் நான் எஃபியில் வந்து மொத்தம் நான் ரெண்டு அக்கௌண்ட் வச்சுருக்கேன். ஒன்று ஜெகதீஷ், இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னுடைய இன்னொரு ஐடி பார்த்தீங்கன்னா ஜெகா வைஷுன்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டு ஐடி வச்சுருக்கேன். இதிலலாம் என்னுடைய ஃபாலோஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்னுடைய ஃபாலோஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ தான் வந்து போன வாரம் தான் வந்துட்டு அஞ்சு லட்சம் ஃபாலோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்துச்சு. அதே தான் போன வாரம் வந்துட்டு ஒரு ஆறு லட்சம் பேர் வந்து நம்மளோட யூடியூப்போட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. இதில் அவங்க ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு எனக்கும் நிறையா விஷயங்கள் வந்து தெரியல. எங்களுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ கூட ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட என்கிட்ட அவங்க பேசினாங்க. ஒரு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட அவங்க என்கிட்ட வந்து கால் பண்ணி கோயம்புத்தூர் அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எப்போ கிளம்புற, எப்போ போகிற, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம் ரெண்டு பேரும். ஏன் அன்னைக்கு கூட அந்த பொண்ணு நல்லா தான் பேசிட்டு வச்சது ஃபோனை. இப்போ ஒரு தம்ப்நெயில் ஒன்று போட்டிருக்கேங்க. அது வந்து நாங்கள் கோயம்புத்தூருக்கு போயிருந்தோம். அந்த கோயம்புத்தூருக்கு போன டைமில் வந்து ஒரு வீடியோ ஒன்று அதை எடுத்தது அப்படியே இருந்துச்சு. இந்து வீட்டுக்கு போயிருந்தோம் கோயம்புத்தூருக்கு. அந்த வீடியோ அப்படியே இருந்தனால பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து சரி ரொம்ப நாளாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ போட்டிருக்காக ஒரு தம்ப்நெயில் ஒன்று போட்டிருக்கேன். அந்த தம்ப்நெயிலில் வந்து என்ன தப்பாக இருக்குது எனக்கு ஒரு செகண்ட் பாருங்கள்.
அந்த தம்ப்நெயில் வந்து தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், அதை நான் கேட்டுக்கிறேன். இத்தனைக்கு வந்து ஒரு ஏரோ மார்க் வேறு போட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்களோட ஃபேஸுக்கு நேராக நான் ஏரோ மார்க் போட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஏரோ மார்க் வந்து என்னோடய ஃபேஸ் பார்த்து தான் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து உள்ளே பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தம்ப்நெயில் தான் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு நம்ம வந்து போடக்கூடிய அந்த ஒரு போஸ்ட்டு தான் வந்து நம்ம அந்த ஒரு படத்தையே போய் பார்க்க வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாங்களும் அந்த ஒரு த தம்ப்நெயில் போட்டோம். சரி உள்ளே வந்து பார்ப்பாங்கன்றக்காக நாங்கள் ஒரு தம்ப்நெயில் போட்டோம். அதில் ஒன்றுமே நாங்கள் போடலைங்க. நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெரியும், என்னோடய தம்ப்நெயில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் அவங்களுக்கும் எனக்கும் விஷயங்கள் நான் நானும் பேசுவேன், எனக்கும் பேச தெரியும், நானும் நிறைய பேசுவேன். <laughs> வேண்டாம், ஏன்னா எனக்கு அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணும், எனக்கு அவங்களோட family எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். நான் இவர் எதுவுமே நான் ஷேர் பண்ண விரும்பலை. அவங்க கேட்டதுக்கெல்லாம் நான் ரிப்ளை கொடுத்தாகணும். ஏன்னா நேற்று வரைக்கும் நான் பார்த்தேன், அப்போயே ஒரு ஐநூறு பேர் பார்த்துருந்தீங்க. இப்போ எப்படி ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே பார்த்துருப்பீங்க, ஆயிரத்தி எழுநூறு இப்படி போயிட்டு இருந்திருக்கலாம். இப்போ இப்போ வரைக்கும் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டாயிரம் பேர்த்துலேயே வந்துட்டு ஒருத்தர் வந்து இந்த கமெண்ட்டில் போட்டிருக்காரு, நீ அவங்கள அசிங்கமாக பேசி இப்போ நீ மாட்டிக்கிட்டேன்னு போட்டிருக்காங்க. என்னம்மா உன்னை நான் அசிங்கமாக பேசிட்டேன், என்னம்மா அதில் நான் தம்ப்நெயில் தப்பாக போட்டுட்டேன், உனக்கு பிடிக்கலன்னா என் நம்பர் உங்ககிட்ட இருக்குது, நீ கால் பண்ணி ஜெகா எனக்கு நீங்கள் போட்ட தம்ப்நெயில் எனக்கு பிடிக்கல, நீங்கள் அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள், இல்லாட்டி என்னோடய பேர் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, என்னுடைய ஃபோட்டோ நீங்கள் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் பண்ணியிருக்கவே மாட்டேன். அப்படின்னு பார்த்தா நீங்களும் தான் வந்துட்டு ஜெகா வந்து ஜெகாவுடைய கை சுட்டிடுச்சுன்னு போட்டிருக்கீங்க, JegaVaishu JegaVaishu, நீங்களும் அத்தனை தம்ப்நெயிலையும் என்னுடைய நேம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இன்டர்வியூவில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னை பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்க. நான் நீங்கள் தப்பாக பேசுனீங்க நான் சொல்ல வரல. என்கிட்டையும் கூட தான் இன்டர்வியூவில் வந்து என்கிட்டயும் வந்து கலாஅகல்யா உங்களுக்கு எப்படி தெரியும், அவங்க family பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லும்போது கூட நான் உங்களை பற்றி நான் என்ன சொல்லியிருக்கேன், உண்மையிலே வந்து அந்த ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க family கிடைச்சது அவ பண்ண பாக்கியம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா உன்னுடைய அம்மா அவ்வளோ உனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிவ், உன்னுடைய அக்கா வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, உன்னோட ஃபேமிலியும் உனக்கு இவ்வளோ ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பெரிய சப்போர்ட் உனக்கு அப்படின்னு தான் நான் வந்து அந்த இன்டர்வியூவில் கூட அப்படி தாங்க நான் பேசியிருக்கேன். சரி விடுங்க, அதெல்லாமே இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு அவங்க family எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் எனக்கு கண்டிப்பாக எனக்கு லைஃப் லாங் எனக்கு வேணும். இந்த சென்னை வந்து எனக்கு ஒரு family இருக்குது அப்படின்னா நான் அவங்கள தான் இப்போ நினச்சிட்டு இருக்கேன். அவங்களுக்குள்ள நிறைய மனக்கசப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அப்படி என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல. நான் இப்போ அன் எங்களுக்குள்ளே இப்போ என்ன ப்ராப்ளம் நடந்ததுன்றது இப்போ நான் இப்போ நான் பேச போகிறது கிடையாது. இப்போ எதுக்காக இந்த வீடியோ நான் கொடுக்குறேன்னா, அவங்க அங்கே பேசி போட்டதுக்கான இப்போ நான் கேட்கக்கூடிய நீங்கள் நீங்கள் இப்போ நான் கேட்பேன், நீங்கள் எனக்கு அது பதில் கொடுத்தாகணும். எனக்கு அது மட்டும்தான். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பேசியிருக்காங்க, சிங்கிள் பேரண்ட். சிங்கிள் பேரண்ட்னா இறக்கப்பட்டு தான் நான் அவங்க கூட வந்து வீடியோ போட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்னங்க வார்த்தை இது? என்னங்க நான் உங்ககிட்ட வந்து எனக்கு என்ன என்னுடைய ஃபாலோஸ், என்னுடைய வியூஸ், என்னோடய இன்ஸ்டாகிராம், யூடியூப், மோஜ், என்னுடைய ஃபே ஃபேஸ்புக் இதில் எல்லாத்துலேயும் போய் பாருங்கள். என்னுடைய வியூஸ் எப்படி போயிட்டுருக்கு, என்னுடைய ஃபாலோவர்ஸ் எப்படி இருக்குது, எல்லாமே அவங்களோட எனக்கு அதிகமாக தான் இருக்குது. நான் எந்த வித எதிர்பார்ப்போடையும் உங்கள் கூட நான் வந்து நான் வீடியோ நான் பண்ணலை. ஃபஸ்ட் நான் எப்பவுமே யாரையாவது ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன் அப்படின்னா நான் அவங்களோட நான் வீடியோ போடுவேன். நீங்களும் நானும் வீடியோ போட்டோம், கிளிக் ஆச்சு, எல்லோரும் சிஸ்டர்ஸ் மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்மளும் நானும் சரி நானும் கலாவும் வந்து அக்கா அக்கா தங்கச்சின்னு சொல்கிறாங்க போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்கே போனாலும் உங்களை பற்றி எங்கிட்ட விசாரிப்பாங்க. அப்போ நான் உங்களை பற்றி நாங்கள் என்ன சொல்லிட்டு வருவோன்னா, அவங்க கொஞ்சம் ஒர்க்காக இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. ஏன் இப்போ நான் வரைக்குமே பார்த்தீங்கன்னா என்னோடய சைடில் ப்ரொமோஷன்ஸ் வந்துச்சுன்னா கலாஅகல்யா நம்பர் கொடுங்கன்னு கேட்டால் நம்பர் நான் கொடுத்துருவேன். எனக்கு அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து அவங்களுக்குன்னு இல்லைங்க, வேறு யாராவது நம்பர் கேட்டால் கூட நான் கொடுத்துருவேன். ஏன் எனக்கு தெரிஞ்சு நான் எத்தனை பேருக்கு பண்ணியிருப்பேன்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அவங்க எல்லாம் யோசிப்பாங்க. செலிப்ரிட்டிஸில் யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து யோசிப்பாங்க, ஜெகா நம்பர் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை பிரச்சனை. சிங்கிள் பேரண்ட்டாக நீ வந்து சிங்கிள் பேரண்ட்டு, அதனால் வந்து உன்னை நான் வந்து இறக்கப்பட்டு தான் உனக்கு நான் கூட நான் வீடியோ போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னு வந்து என்னென்னா, இல்லை எனக்கு வந்துட்டு எனக்கு வந்து உடம்பு முடியல, நீ வந்து என்னை வந்து பார்த்துக்குன்னு சொன்னேன்னா, இல்லை என்னுடைய பொண்ணுக்கு கொஞ்சம் ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து என்னென்னா ஒரு வீடியோ போட்டு அவ்வளோதானே, இறக்கப்பட்டு வீடியோ போட்டுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. என்னம்மா அது இறக்கப்பட்டு போடுறது என்னம்மா? எனக்கு என்னம்மா ஃபாலோஸ் இல்லாமல் இருந்ததா, எனக்கு என்ன வியூஸ் போகாமல் இருந்துச்சாமா? நீ கேட்டதுக்கு பதில் இது சரியா? எனக்கு இதுக்கு நீ ரிப்ளை பண்ணி ஆகணும் ஒன்று. இன்னொன்று பார்த்துக்கோங்க, கமெண்ட்ஸ் பற்றி போட்டிருக்காங்க. எனக்கு எனக்கு வந்து ரொம்ப பேட் கமெண்ட்ஸு ரெண்டு பேரும் பண்ணதில் வந்து நீங்கள் ஜகா கூட நீங்கள் வீடியோ போடாதீங்க, அது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் போட்டாங்க. இருந்தாலும் நான் பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து எனக்கு அவங்களோட பேக்ரவுண்ட் எனக்கு தெரிய வேண்டாம், என்னோடய பேக்ரவுண்ட் அவங்களுக்கு தெரிய வேணாம்னு சொல்லி நீங்கள் பேசி போட்டிருக்கீங்க. ஒரு வீடியோ போடும் உங்களுக்கு அப்போ உங்களுக்குள்ள அந்த கமெண்ட் வந்து உங்களுக்குள்ளே உறுத்தி இருக்கு இல்லையா, உறுத்தி இருக்குது. இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், கப்புள்ஸாக பண்ணால் நைஸுன்னு சொல்கிறீங்க, குரூப்பாக ஆடினா சூப்பர் மார்வலஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. இதுவே வந்து ஒரு பொண்ணாக தனியாக ஆடினா தப்பாக பேசுகிறீங்க. ட்ரெஸ் காட்டி உடம்பு காட்டி வீடியோ போட்டால் சூப்பர் லவ் you செல்லம் அந்த மாதிரி போடுறீங்க. இங்கே எதுவுமே தெரியாதனால தான் எனக்கு இவ்வளோ எனக்கு பேட் கமெண்ட் வருது சரிங்களா? யார் கூடயும் வீடியோ போடல, எந்த ஒரு ஜென்ஸ் கூடயும் போடல, ஒரு அண்ணன் சொல்லி பழகினாலும் அவங்களையும் தப்பு தப்பாக பேசுகிறது. தனியாக எனக்குள்ள திறமையை நான் காட்டுறேன், ஆனால் அதுக்கே எனக்கு பேட் கமெண்ட்ஸ் வருது கலா சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும் கலா, எனக்கு எப்படி வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா கேட்குறதுக்கு நாதி கிடையாது கலா. என்னை வந்து கேட்குறதுக்கு, என்னை வந்து திட்டினாலோ என்னை வந்து எது சொன்னாலும் கேட்குறதுக்கு என் வீட்டில் என் ஹஸ்பண்ட் கிடையாது, என் அப்பா வந்து கேட்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி எனக்கு நான் என்னோட கூட பிறந்தவங்களும் என்னை வந்து கேட்க அவங்கள யாரையும் கேட்க போகிறது கிடையாது. என் கூட இப்போ அண்ணா அண்ணான்னு சொல்லி பழகிறவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு சில விஷயங்கள்ல கேட்க முடியும். எல்லாமே இது வந்து நம்ம வந்து ஒரு இது வந்து ஒரு மீடியாமா, நம்ம அதில் போய் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு எல்லாருமே விலகி போயிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? இங்கே வந்து என்னை என்னை யாராவது பேசினா எனக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அதனால் எனக்கு கமெண்ட் பேசுகிறாங்க, கமெண்ட்டில் வந்து என்னை பேசுகிறாங்க, என் பொண்ணையும் என்னையும் பேசுகிறாங்க. இதுதான் விஷயம். கமெண்ட் பற்றி நீ பேசுகிறீல்ல, ஒரு வீடியோ போடும்போதே உனக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுல்ல, நீ அப்போ அதோட நீ ஸ்டாப் பண்ணியிருந்துருக்கலாம்ல கலா. என் கூட வீடியோ போட்டால் பேட் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு நீ நீ ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்ல கலா. பத்து வீடியோ நீங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் கலா. நம்ம பத்து வீடியோ நம்ம கொலாபரேட் பண்ணும்போது ஏன் அப்போ நீங்கள் விட்டீங்க? நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? ஜெகா, நான் இப்போ உங்கள் கூட பேசுனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ரொம்ப நான் பிஸி ஆகிட்டேன், எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வருது, உன்னால தான் எனக்கு இப்போ ப்ரொமோஷன்ஸ் நிறையா வருது. அப்போது என்னால் வர ப்ரொமோஷன்ஸ் உங்களுக்கு வேணும், ஆனால் என்னால் வர அந்த கமெண்ட் உங்களால் இப்போ ஏற்றுக்க முடியலல்ல. ஆ அப்படி உங்களுக்கு மனக்கசப்பு ஆகிற வரைக்கும் ஆகிற அளவுக்கு அங்கே என்னம்மா நடந்துச்சு? கோயம்புத்தூருக்கு நம்ம போனோம், நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க, கோயம்புத்தூருக்கு என்னை அவங்க கூப்பிட்டாங்க, நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க, நீ கொஞ்சம் வெளியிலலாம் வான்னு சொல்லி போட்டிருக்கீங்களே, என்னை என்ன பேசுவாங்க கமெண்ட்ஸில் வந்துட்டு, என்னை எப்படிலாம் கேட்பாங்க தெரியுங்களா? அதுதான் வந்து சுற்றிட்டு கிடக்குதுன்னா நீ எதுக்கு போகணும்னு சொல்லி இப்போ அப்படி கேட்பாங்கல்ல அவங்க. நீங்கள் என்ன குழந்தையா? நீங்கள் வந்து குழந்தையா? நீங்கள் உங்களை நான் இழுத்துட்டு போனேன் உங்களைய? இந்த மாதிரி நான் என்ன சொன்னேன், நான் இந்து வீட்டுக்கு போகிறேன், இந்து வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் vlog எடுத்துகிட்ருக்கீங்க, கொஞ்சம் வெளி இடத்துல போய் நீங்கள் vlog எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் வந்து பார்க்குறவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தெரியும். அதுதான் நான் சொல்லி தான் உங்களை கூட்டிகிட்டு, நான் ஒரு டைம் தான் சொன்னேன் உங்ககிட்ட. நெக்ஸ்ட் வீக் நீங்கள் தான் எனக்கு கால் பண்ணி எப்படி கிளம்புன்னு என்கிட்ட கேட்டீங்க. திருவண்ணாக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தானே கேட்டீங்க, கேட்டுட்டு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க. அப்போ நான் ஏதோ உங்களை உங்களை வந்து வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போன மாதிரி பேசுகிறீங்க. நான் அனு வராங்களான்னு கேட்டேன், உங்கள் அக்கா வராங்களான்னு கேட்டேன், இல்லை நீ நானும் போயிட்டு வரலான்னு நீங்கள் தான் நீங்கள் தான் சொன்னீங்க. ஏன்னா அப்போது பாப்பாவுக்கு வந்து அடுத்த நாள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனு அவளுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு அக்கா வச்சு வீட்டில் இருக்கணும். நீங்கள் ஏ அடுத்த நாள் ஃபங்க்ஷன் ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் இருக்குது, அப்போ நீங்கள் உங்கள் பொண்ணை பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாமே கலா. வீட்டில் நீங்கள் இருந்து நீங்கள் உங்கள் பாப்பாவை நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அனுப்பி விட்ருக்கலாமே, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? அப்போ உங்களுக்கும் ஒரு விஷயம் உங்கள் வேணும்ல, விலாக் எடுக்கணுன்றக்காக தான் நீங்கள் வந்தீங்க. அப்போ ஏதோ நான் தான் உங்களை வந்து வற்புறுத்தி கூட்டிகிட்டு போன மாதிரி நீங்கள் விலாகில் பேசியிருக்கீங்க. பார்த்தீங்களான்னு தெரியல, நல்லா கொஞ்சம் இன்னொரு டைம் உங்களோட விலாக் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். ம் இருக்கவங்களை நாங்களே வந்துட்டு வாங்க வாங்க உங்களை தரத்துன்னு எடுத்துகிட்டு போன மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் அங்கே கேட்டதுக்கு பதில் அவ்வளோதான். ஏதோ உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ரொம்ப நாள் பகை மாதிரி பேசியிருக்கீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவங்க மேலே எனக்கு எந்த வித ஒரு வருத்தமும் கிடையாது. பேசலை, அவ்வளோதான். நான் கண்டிப்பாக அதுக்கான ரீசன் நானும் கொடுப்பேங்க. நான் இப்போ கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் நான் இல்லை, எனக்கு நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. நான் இதை பற்றி நான் பேசி அதை நான் வளர்க்க விரும்பலை. ஏதோ அவங்க வீடியோ போட்டிருக்காங்க, அதை வச்சு என்னுடைய ஃபாலோஸ் என்னை தப்பாக நினைப்பாங்க இல்லையா, அதுக்காக மட்டும்தான் நான் அந்த பதில் கொடுத்துட்ருக்கேங்க. கமெண்ட்ஸ் பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன்.
எவ்வளோ பேர்த்துக்கு கலா என்னுடைய நம்பர் கேட்டு நீங்கள் கொடுத்துருக்கீங்க? ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா JegaVaishu number கொடுங்கன்னா ஏதோ ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ ஒரு ஷூட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து என்கிட்ட நீங்கள் நம் உங்ககிட்ட நம்பர் கேட்டால் நீங்கள் என் நம்பர் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களா? என் நம்பர் இப்போ வரைக்கும் இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா என்னோடய கான்டாக்ட் யாராவது கேட்டால் கூட இப்போ வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது. ஆனால் என்கிட்ட வந்து யார் நம்பர் கேட்டாலும் நான் கொடுத்துருவேன். கொடுத்துருவேன் அப்படின்னா ப்ரொமோஷனாக வேறு ஏதாவது ஷூட்டாக அது வந்து எனக்கு நம்பகத்தன்மையாக இருக்கிறவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நான் அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணிடுவேன். அது அவங்க கூட கேட்க மாட்டேன். கேட்பேன்னா எனக்கு நெருக்கமானவங்க கண்டிப்பாக வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கும்போது ஜெகா நீ பண்ணுற மாதிரி தான் நீ சொல்லுன்னு எனக்கு, ஏன்னா அவங்களே என்கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு எதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. அதனால் நான் வந்து நான் தைரியமாக நான் கொடுப்பேன். ஏன்னா எனக்கு நம்பகத்தன்மையாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் கொடுத்துருக்கேன். கல்யாணம் இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் ஒன்று பண்ணியிருப்பீங்க இன்ஸ்டியூட்டு, அது கூட நான் வந்து அவங்களுக்கு கொடுத்த கான்டாக்ட் தான். அது தருமபுரியில் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த கான்டாக்ட் கூட நான் தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது கூட நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்க. ஆ அப்போது இதுக்கெல்லாம் ஜெகா வேணும், நான் மட்டும் வேணாமா? ஜெகாமா ஜெகாமான்னு கூப்பிட்டேன்னு சொல்கிறீங்களே, எனக்கு அது எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் தெரியுங்களா? நான் வந்து உங்களை வந்து இன்னுமே என்னோடய சிஸ்டராக தான் நான் பேசுவேன். நான் என்னோடய தங்கச்சி அப்படி தான் நான் பேசுவேன். நீங்கள் வந்து வேறு யாரோ மாதிரி விரோதி மாதிரிலாம் நீங்கள் போட்டிருக்கீங்க. அப்படி என்னம்மா நடந்துச்சு எனக்கு உங்களுக்கு? நானும் பேசுவேன் கலா. நான் வந்துட்டு நானும் எனக்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கும் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் எங்கள் ஒரு ஒரு விஷயம், நான் வந்து எப்படின்னா நான் ஒருத்தவங்ககிட்ட வந்து பேசி பழகுறேன் அப்படின்னா அவங்க என்கிட்ட கொஞ்சம் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா நான் கேட்க மாட்டேங்க, நான் விலகிடுவேன். அதுக்கப்புறம் பேசுவேன், ஆனால் அளவோடு வச்சுப்பேன். அதை வந்து மற்றவங்ககிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிட்டோ அப்படி இப்படியெல்லாம் வச்சுக்க மாட்டேன். நான் அவங்கக்கிட்ட அப்படியே நான் நீட்டாக நான் வந்து விலகுவேன் தவிர்த்து மற்றபடி வந்து ஓவர் க்ளோஸ் ஆக மாட்டேன். ஏன்னா அவங்க அங்கே இருக்கட்டும் நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆகிடும். எங்கேயாச்சும் போனால் ஹாய் பாய் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக வந்து எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டு நீங்கள் எல்லாம் போயிட்டு கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம்லாம் போட்டிருந்தீங்க பார்த்தீங்களா? இப்போ ஒரு தமிழ் போட்டதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. உண்மையிலே யார் கண்ணு பட்டதோ எங்களுக்கு அப்படி தாங்க எங்களுக்கு ஆயிடுச்சு. உண்மையிலே வந்துட்டு ஒரு நல்ல சிஸ்டர் பாண்டிங் தான். அவங்களுக்கு என்ன வருத்தங்களோ எனக்கு தெரியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ எனக்கு இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். கமெண்ட்டை பற்றி கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். ப்ரொமோஷன்ஸ் வேணும், கமெண்ட்ஸ் வந்து ஏற்றுக்க மாட்டீங்கல்ல, அங்கே நான் தப்பாக எதுவுமே நான் போடலம்மா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்ட்டை நீ இறக்கப்பட்டதை எங்களோட வீடியோ போட்டுன்னு சொன்ன பற்றி அது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது பார்க்குற ஆடியன்ஸுக்கும் கண்டிப்பாக அது வந்து பொருந்தும். கண்டிப்பாக அவங்களும் கூட அதை வந்து யோசிக்கலாம். கண்டிப்பாக நான் வந்து யார் கூட எல்லாம் வீடியோ போட்டு நான் கொலாபரேஷன் அப்படி தான் போட்டு நான் ஃபாலோ சேர்த்தணும்னா சொல்லுங்கள். எனக்கும் திறமை இருக்கு இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்கும் திறமைகள் இருக்குது. அவங்கவுங்க மூலியமாக தான் அவங்கவுங்க வளர்ந்து வராங்க. நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன் கலா, பத்து வீடியோ நம்ம வந்து கொலாபரேஷன் போட்டுட்டோம். இதுக்கு இதை நான் இதை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. இதுக்கு மேலே நான் பேச விரும்பலை.
பத்து வீடியோ நம்ம வந்து கொலாபரேட் போட்டோம்டா, இதுக்கப்புறம் வந்து கொலாபரேஷன் வேண்டாம், கொஞ்சம் நம்ம கேப் விடலாம், நீ நான் நீ நீ நானும் வீடியோஸ் எடுத்துக்கலாம், ஆனால் வந்து கொலாபரேஷன் வேணாம், நம்ம தனித்தனியாக போட்டுக்கலாம். நான் ஏன் சொ அது அதை நான் வந்து ஏன் சொன்னேன் கலா, நீங்கள் சொல்லுங்கள். ஃபாலோஸ் எனக்கு ஏறிச்சா? ஃபஸ்ட்டு நீங்கள் அதை நோட் பண்ணிங்களா? நாம் அன்றைக்கி நைட் நம்ம தூங்கும்போது நம்ம நான் கூட உங்ககிட்ட காட்டினேங்க, பார்க்கலாம் இப்போ பார்த்து வச்சுக்கோ, இந்த ஃபாலோஸ் பாரு காலைல வந்து அப்படியே தான் நிற்கிது, ஏற மாட்டேங்குது. ஆனால் நூறு நூறு நூறுன்னு காட்டும், ஆனால் எனக்கு ஃபாலோஸ் எனக்கு ஏறவே இல்லை. நான் அதை தான் சொன்னேன், கொஞ்ச நாளைக்கு கொலாபரேஷன் வேண்டாம், வீடியோஸ் மட்டும் சேர்ந்து எடுத்துக்கலாம், நீங்கள் தனியாக போடுங்க நான் தனியாக போடுங்கன்னு சொன்னேன். இதுதாங்க நான் சொன்னேன். இதில் அவங்களுக்கு ஏதாவது மன வருத்தம் ஆச்சா எனக்கு அதுவும் தெரியல. எனக்கு உங்ககிட்ட எந்த வித எதிர்பா எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு உங்களுடைய family யில் நான் ஒருத்தியாக இருக்குன்னு நினச்சது உண்மை. அம்மா வந்து எனக்கு அவ்வளோ பெரிய சப்போர்ட்டிவ். எனக்கு அம்மா வந்து எனக்கு எப்போ பார்த்தாலும் அவங்ககிட்ட பேசினா நான் ஃபீல் பண்ணுவேன், அழுவேன். எனக்கு அவங்க அம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. ஏன்னா என் அம்மா கூட வந்து எனக்கு அவ்வளோ இதாக பேசியிருப்பாங்களான்னு தெரியல. அவங்க எனக்கு நிறைய எனக்கு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க அம்மா. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம சொல்லப்போனால் அவங்க சொன்னபடி நான் ரெண்டு நாள் பழக்கம்தான் அவங்களுக்கும் எனக்கும். ஃபஸ்ட்டு நாளே பார்த்திங்கன்னா அவங்க அவங்க family யோடு தான் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் தனியாக வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க family யாக தான் வந்தாங்க. family யாக வந்தப்போ கூட பார்த்திங்கன்னா, ஏய் நீங்கள் போய் வீடியோ பண்ணுங்கடி போங்கடி நான் சமைச்சு வைக்கிறேன், அந்த அம்மா அப்படி வந்து அவங்க அவங்க வீடு மாதிரி வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த நாள் நான் அவங்க வீட்டுக்கு நான் போனேன். என்னுடைய வந் என்னுடைய சைடில் இருக்கிற ப்ரொமோஷன்ஸோட கான்டாக்ட் நம்பர்லாம் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணி தாங்க விட்டுருக்கேன். நான் நல்லா தாங்க பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரு விஷயத்தில் வந்து நான் அவங்கக்கிட்ட வந்து நான் கோயம்புத்தூருக்கு வ போயிட்டு வரும்போது நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், ஏன் கலா ஏன் என்னாச்சு, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, உங்களுக்கு அங்கே ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது நான் பேசிட்டேனா, எதனாலும் சொல்லுங்கன்னு கேட்கும்போது, இதுக்கு மேலே பேசாதீங்க, நான் நீங்கள் பேசினா நான் அழுதுருவேன்னு சொல்லும்போது, ஒரு பொண்ணு இப்படி சொல்லும்போது நம்ம திரும்பி நம்ம பேச முடியுமா? நான் அப்படி தாங்க நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப வேண்டாம், நம்ம விலகிக்கலாம் அப்படின்வேன். விலகிக்கலான்னா நம்ம என்னென்ன என்னென்னு வச்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி வந்து சடனாக சொன்னது கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கள தானே வந்தாங்க, குழந்தையோட ஃபங்க்ஷனை விட்டுட்டு ஏன் வரணும்? அவங்களுக்கும் அவங்க ஒரு தேவைகள், வ்ளாக் எடுக்கணும் அந்த ஒரு இதில் தானே வந்தாங்க. ஏதோ நான் அவங்கள கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்த மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காங்க. எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு இப்போ அவங்க கேட்டதுக்கான பதில் எனக்கு வேணும். நான் தம்ப்நெயிலில் வந்து உங்களுக்கு ஏரோ மார்க் நான் உங்களுக்கு போட கிடையாது, அது எனக்கு என்னை பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஒரு தம்ப்நெயில் வந்து இத்தனைக்கும் நம்ம இந்து வீட்டுக்கு தான் போயிருக்கோம், நீங்களும் நானும் தான் அங்கே போயிருக்கோம். உங்களை நம்பி வந்தேன் இப்படி செஞ்சிட்டீங்களேன்னு சொல்லி நான் கீழே போட்டிருக்கேனே, அது இந்து தானே கேட்கணும். அது இந்து வீட்டு தான் நம்ம போயிருக்கோம், நான் நீங்களும் நானும் தான் போயிருக்கோம். அப்போ அது கேட்க வேண்டிய வார்த்தை இந்து தான். அதில் ஒரு அந்த தம்ப்நெயிலை மாற்ற முடியாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணியோ இல்லை அம்மா விட்டோ இல்லை இல்லாட்டி அணுவை விட்டோ இல்லாட்டி வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரே ஒரு டெக்ஸ்ட்டோ எனக்கு தம்ப்நெயில் பிடிக்கல ஜெகா நீங்கள் தம்ப்நெயில் எடுங்கன்னு சொன்னால் நான் நீட்டாக எடுத்துகிட்டு போயிருப்பேன். இதை நீங்கள் ஒரு வீடியோ போட்டு நீங்கள் கன்வே பண்ண அவசியமே கிடையாது, சரிங்களா? இதை வந்து நீங்கள் ஒரு பப்ளிக்கில் வந்து நீங்கள் இவ்வளோ நீங்கள் போட்டதுனால தான் நான் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன். இது கலாஅகல்யா வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க, தம்ப்நெயில் வந்து பிடிக்கலன்னு போட்டிருக்காங்க. நீ தம்ப்நெயில் பிடிக்கலன்னு என்கிட்ட நீ ஓப்பன் டாக் நீ இடையே நீ கேட்டிருக்கலாம். ஏன்னா அது தூக்க முடியாதா, வேற கூட வச்சுட்டு போயிடுவேன்.
என்ன இதில் போய், ஏன்னா வீடியோவில் ஒன்றுமே கிடையாது. நம்ம அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு மெமரிஸ் தான். அது என்னோட என்னோட மெமரிஸ் எத்தனை நாள் வரைக்கும் நான் இன்னும் என்னோட என்னோட வீடியோவில் வச்சுட்ருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டாக எனக்கு நீங்கள் ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்க, ஞாபகம் இருக்கா? நீங்களும் நான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்புனீங்க. அதை நான் எத்தனை டைம் நான் எடுத்து நான் பார்த்துருக்கேன் தெரியுங்களா? உங்களுடைய ஃபோட்டோஸ் நானும் நீங்களும் இருக்கிறத வந்து எத்தனை நாள் வந்து நான் எடுத்து எடுத்து பார்த்துருப்பேன். ஆ எப்படிங்க இப்படி சடனாக இப்படி சொல்லிட்டீங்க? கஷ்டமாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் பேசுவீங்களா மாட்டீங்களா எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் வந்தேன்னா கண்டிப்பாக உங்க கூட பேசுவேன். ஏன்னா உங்களுக்கு எனக்கு நான் நீங்கள் ப்ரீமியம் ஷோ நீங்கள் வருவீங்க இல்லையா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடி பொடின்னு பேசின இடத்துல யாராச்சும் உங்ககிட்ட வாடி பொடின்னு பேசியிருப்பாங்க. சடனாக உங்ககிட்ட வந்துட்டு சொல்லுங்கள் மேடம், நல்லா இருக்கீங்களா மேடம், எப்படி மேடம் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டால் நீங்கள் பேசுவீங்களா? எப்படி இருக்குங்க? கஷ்டமாக தானே இருக்கும். எனக்கு அந்த மாதிரி அவங்க பேசினாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக எனக்கு பேசவே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க அவங்க வரும்போதெல்லாம் அவங்க சிஸ்டரோடு வருவாங்க, அவங்க சேர்ந்து உட்காந்துருப்பாங்க, நான் தனியாக உட்காந்துருப்பேன். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் அங்கே பொண்ணுங்க வரும்போது அக்கா இங்கே வாங்க அக்கான்னு சொல்லும்போது அவங்க கூட போய் உட்காருவேன். இப்படி தாங்க நடந்திருக்கு. இதை வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஹர்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. நான் இன்னும் நானும் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது, நானும் சொல்ல முடியாது சரிங்களா? ஏன்னா அவங்களும் அதான் சொல்லியிருக்காங்க, நானும் அதை தான் சொல்கிறேன். ஸோ இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேங்க. ஏதோ சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஆயிருக்கு, கண்டிப்பாக சரியாயிடும்னு நினைக்கிறேன். கடவுள் இருக்கார். எங்கள் அம்மா, எனக்கு என் அம்மா வந்து முக்கியம். யாருன்னா கலாகலியோட அம்மா வந்து அவங்களுக்கு மட்டும் அம்மா கிடையாது, அதுக்கு எனக்கு எங்கள் அம்மா தான் சரியா. அதனால் நீ வந்து எங்கள் அம்மாவுக்கு எனக்கு நடக்கிற இதெல்லாம் நீ தலையிடக்கூடாது சரியா? அதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸுமே உனக்கு கிடையாது. இது வந்து என் அம்மா சரியா? இதனால் நீ என்ன வேணாலும் சண்டை போட்டுக்க, பிரச்சனை கிடையாது. நான் இன்னொரு விஷயம் சொல்லுவேன், அதை நான் நெக்ஸ்ட் டைம் அவங்க ஏதாவது இதுக்கு ஏதாவது பதில் போட்டு ஏதாவது வீடியோ போட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கும் நான் பேசுவேன். நான் ஆனாலும் கொஞ்சம் சின்ன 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 விஷயங்கள் வந்து அவங்க பேசியிருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு. நம் நமக்கு ஒருத்தவங்க வேணும்னா நம்ம அவங்கள பற்றி நம்ம எப்படி சொல்கிறது? அவங்க நமக்கு வேணும்னா நம்ம கொஞ்சம் இறங்கி தானே போவோம். நான் இறங்கி போகிறவளாவே இருக்கேன், நீ ஏறி நிற்கிறவளாவே இரு, பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு தான் நீ பேசுகிற நான் பார்க்குறேன். ஓகே, தேங்க்யூங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கொஞ்சம் மைண்ட் அப்செட், நேற்று இருந்தே மைண்ட் அப்செட்டில் தான் இருக்கேன். இன்னும் நம்மளுடைய JegaVaishu குட்டி கூட வாட்ஸ்அப் நம்பர் வேறு ஹேக் ஆகி கிடக்கு, அது வேறு ரெக்கவரி ஆகலை. எல்லாம் சரியாயிடும். சரி, okay, thank you so much. இது வரைக்கும் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்து எல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங், thank you so much.